குட்டையில் நீர் வற்றியதால் அங்கு இருக்கும் ஐரை மீன்கள் எல்லாம் பிடித்து சமைக்கலாம் என காலையிலேயே சென்று விட்டோம். ஐரை மீன் இருக்கும் சேற்றை நன்றாக கலக்கினால் அவைகளால் மூச்சு விட முடியாமல் சேற்றுக்கு மேலே வரும். அப்படி வரும் அவைகளை எல்லாம் ஒன்று ஒன்றாக பிடித்து கழுவி அதை ஒரு பாத்திரத்தில் விட்டு வைக்க வேண்டும். இப்படி விட்டு வைக்கையில் அவைகள் தாங்கள் உண்ட பாசி, மண் போன்ற இரைகளை கக்கிவிடும். இந்த அழுக்கு நீரை வடிகட்டி மீண்டும் ஒரு முறை நல்ல நீரில் சிறிது நேரம் விட்டு வைக்க வேண்டும். சரி, இவைகள் ஏன் இப்படி நீரின் மேற்பரப்பிற்கு வந்து வந்து போகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? இதை மீன்கள் மறிவது என்று மீனவர்கள் கூறுகிறார்கள். மறிவது என்றால் வந்து திரும்புவது என்று பொருள். இந்த வகை மீன்கள் இப்படி நீரின் மேல்மட்டத்திற்கு வந்து வேகமாய் திரும்புவது நீரின் மேல்மட்டத்தில் இருக்கும் காற்றை விழுங்கிக் கொண்டு மீண்டும் நீருக்கடியில் செல்வதற்காகத்தான். இப்படி விழுங்கிய காற்றை இம்மீன்களிடம் இருக்கும் நுரையீரல் மூலமாக காற்றில் உள்ள உயிர்வளியை பிரித்து தங்களது உடலுக்கு அனுப்பும். மேல் விழுங்கிய மூச்சை வைத்துக்கொண்டு சிறிது நேரம் நீருக்கடியில் இருக்கும். அப்படி விழுங்கிய உயிர்வளி தீர்ந்தவுடன் மீண்டும் நீருக்கு மேல் வந்து காற்றை எடுத்துக்கொண்டு போகும். அதனால்தான் குறிப்பிட்ட சில நேரத்திற்கு ஒரு முறை நீரின் மேல் வந்து வந்து போகிறது சிறு மீன்கள். ஆனால் பொதுவான மீன்களுக்கு நுரையீரல் என்ற உறுப்பு இருக்காது. மாறாக செவுளை பயன்படுத்தி தான் அவைகள் நீரில் இருக்கும் உயிர்வளியை பிரித்து தங்களது உடலுக்கு அனுப்புகின்றன. ஐர் என்ற சொல் நுண்மணலை குறிக்கிறது. இந்த ஐர மீனும் சேறு மற்றும் நுண்மணலில் இருக்கும் பாசி மற்றும் நுண்ணுயிர்களை உண்பதால் இவைகளுக்கு ஐரை என்று பெயர் வந்திருக்கலாம். இந்த ஐரை மீனின் வாயும் அதற்கேற்றாற்போல் கீழ் நோக்கி உள்ளது. இதன் கண்களுக்கு கீழே சிறு சிறு முட்கள் உள்ளன. இம்மீன்கள் எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாக்க மண் அல்லது சேற்றில் தங்களது உடலை புதைத்து கொண்டு தலையை மட்டும் வெளியே நீட்டிக்கொள்ளும். சரி சரி, இந்த மீனை பற்றி நாம் சிறு தகவல் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது விட்டு வைத்த இந்த மீன் எல்லா மணல் மற்றும் பாசிகளை கக்கியவுடன் அதை கல்லுப்பு போட்டு நன்றாக அலசி அதன் மீது இருக்கும் வழுவழுப்பான வழும்பை நீக்கி சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு அடுப்பை பற்ற வைத்து சட்டி சூடான பிறகு நல்லெண்ணெயை ஊற்றி அது காய்ந்தவுடன் வெந்தயம் கடுகு தாளித்து பிறகு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி பிறகு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், புளித்தண்ணி, பிழிந்த தக்காளி இவைகளெல்லாம் சேர்ந்த கலவையை இதில் ஊற்ற வேண்டும். இந்த கலவை நன்றாக கொதித்தவுடன் பிறகு தேங்காயை அரைத்து ஊற்ற வேண்டும். அதுவும் சிறிது நேரம் கொதித்தவுடன் கழுவி வைத்த ஐர மீனை போட வேண்டும். மீன் வெந்தவுடன் ஐர மீன் குழம்பு சமைத்தாகிவிட்டது. தட்டில் சூடான சோற்றை போட்டு ஐர மீன் குழம்பை ஊற்றி பிணைந்து சாப்பிட வேண்டியதுதான். இந்த ஐர மீனை தனது குடும்பத்தோடு பிடித்து சுவையாய் சமைத்து கொடுத்த என் தங்கைக்கு ஒரு நன்றி.